Welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி வந்து சுண்டக்காய் பச்சடி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ வாஷ் பண்ணிவிட்டேன். நான் வந்து உரலில் வந்து நல்லா சேர்த்துட்டேங்க. நல்லா இடிச்சிடலாம். ஒன்றும் பாதியமாக இடிச்சிடணும். இப்போ நல்லா இப்போ இடித்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு வந்து நான் மாற்றிடுறேங்க. சுண்டைக்காயை மாற்றிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற சுண்டைக்காயை வந்து நான் வந்து ஃபுல்லாகவே இடித்து இந்த மாதிரி நான் வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் நல்லா சுண்டைக்காயை கொட்டி நல்லா அலசி எடுத்துருங்க. இப்போ அலசி எடுத்து பிழிஞ்சிட்டு இப்போ ஒரு குக்கரை வச்சுருங்க. அதில் கால் கப் வந்து துவரம் பருப்பு போட்டுடுங்க. இப்போ கால் கப் வந்து பாசி பருப்பு வந்து சேர்த்துருங்க. இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கப்பு வந்து தண்ணி விட்டுட்டு நாம் வந்து அப்படியே மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாங்க. கொஞ்சம் வெந்தால் போதும், ரொம்ப மசிய தேவையில்லை. அப்போ பார்த்தீங்கன்னா கடாய் சூடாயிடுச்சு. மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டுங்க. டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு பெரிய தக்காளி வச்சுருக்கேங்க. அந்த தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு நான் இதையும் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேங்க. இப்போ வதக்கிட்டு நம்ம தேவையான உப்பு சேர்த்துடலாம். சால்ட் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ ரெண்டுத்தையுமே சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நான் வந்து நசுக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காயை வந்து அதையும் சேர்த்து நல்லா தண்ணி போக நல்லா சுருங்க வதக்கி எடுத்துடலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு நான் வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் வந்து சேர்த்துட்றேங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ கிளறின பின்னாடி நாம் வந்து கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி விட்டு நம்ம ஒரு கொதிக்க விட்டுடலாம். அப்புறம் நம்ம மசிச்சு வச்ச பருப்பை வந்து அப்படியே சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வாயில் வச்சு பார்த்தோம்னா உப்பு இருக்கா இல்லைன்னு பார்த்துட்டு நீங்கள் உப்பு தேவையானாலும் சேர்த்துக்கோங்க. இப்போது சுண்டக்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த சுண்டக்காய் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா போதுங்க. இந்த இது எங்கே கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் நல்லா சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.